Bigg Boss season 9 நிகழ்ச்சி 65 நாட்களை கடந்திருக்கிறது. கடந்த வார எவிக்ஷனில் பிரஜின் பிக் பாஸ் நிகழ்ச்சியை விட்டு வெளியேறியிருக்கிறார். இந்த வார டாஸ்கில் வென்ற அமித் வீட்டு தலையாக தேர்வாகியிருக்கிறார். மேலும் இந்த வாரம் வழக்காடு மன்றம் டாஸ்கை ஹவுஸ்மேட்ஸ்க்கு பிக் பாஸ் கொடுத்திருக்கிறார். இந்த டாஸ்கில் நேற்று ஆதிரை மீது வழக்கு தொடர்ந்த வினோத் வெற்றி பெற்றார். இதனைத் தொடர்ந்து இன்று வெளியாகியிருக்கும் புரோமோவில் பார்வதி FJ மீது வழக்கு தொடுத்திருக்கிறார். இதனால் FJக்கும் பார்வதிக்கும் இடையே வாக்குவாதம் நடக்கிறது. நீ லவ் பண்ணிட்டு தான் இருக்க பார்வதி, அதுவும் மைக்க மறைச்சு வச்சு லவ் பண்ணிட்டு இருக்க என FJ பார்வதியை பார்த்து சொல்கிறார். இந்த டாஸ்க்ல FJ தோத்து விட்டதுனால என்கிட்ட இருந்து வார்த்தையை வாங்க பார்க்கிறாரு. நான் இந்த வீட்டுல என்ன வேணாலும் பண்ணுவேன், அதை கேட்க FJ யாரு என சபரியிடம் பார்வதி சொல்லிக் கொண்டிருக்கிறார். முன்னதாக திவாகர் வெளியேற்றத்திற்கு வினோத் காரணமா? கோர்ட்டில் வந்த முதல் கேஸ் இது. வினோத்திற்கு சாதகமாக தீர்ப்பு வந்தது. என்றாலும் திவாகரின் வெளியேற்றத்திற்கு வினோத்தும் ஒரு வகையில் காரணமாக இருந்தார். எத்தனை முறை எச்சரித்து மைக்கை ஆஃப் செய்துவிட்டு ரகசியம் பேசும் பார்வையும் கம்முவையும் வெளியே அனுப்பி சுதந்திரமாக இருக்க விடலாம். அடித்துக்கொண்டு ஒரே நாளில் பிரிவார்கள். இரவு பாருவும் கம்முவும் மைக்கை தள்ளி வைத்து தங்களின் எதிர்கால வாழ்க்கையை பற்றி ரொம்பவும் கிளுகிளுப்பாக ரகசியம் பேசிக் கொண்டிருந்தார்கள். கரடி போல பிக் பாஸ் குறுக்கே வந்து எச்சரித்தார். புதிய வீடு தலையான அமித் ஆக்டிவாக இருந்தார். அரோரா தூங்காமல் இருக்க கதை சொல்ல போகிறாராம். ரயிலில் சமோசா விற்பவரை போல பாட்டரி பாட்டரி என்று சொல்லி திவ்யாவை சிரிக்க வைத்தார். சிறந்த வீட்டு தலை என்கிற பெயரை இவராவது பெறுவாரா? பாரு பாத்ரூமை சரியாக சுத்தம் செய்யவில்லை என்கிற புகார் எழுந்தது. வியானா இதை பற்றி விசாரிக்கும் போது மழுப்பலாக பதிலளித்தார் பாரு. சமையலும் தெரியாது, சுத்தமும் தெரியாது, ரொமான்ஸும் வம்பு மட்டும் தெரியும். இப்படி ஒரு போட்டியாளர், உனக்கு பெண் ரசிகைகள் அதிகமாமே, லைன்ல நிப்பாங்க என்று கம்முவை ஜாலியாக வம்பிழுத்து கொண்டார் ரம்யா. கம்முவின் அலப்பறைகளை கண்டிக்காமல் இப்போதெல்லாம் ஏற்றி விடுவதால் தன்னை ரொமான்டிக் ஹீரோவாக்கவே கம்மு நினைத்துக் கொள்கிறார். வெளியே போய் நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணணும் என்று கம்மு சொல்ல, அப்ப பாருவை ஏமாத்தி விடுவாயா என்று ரம்யா சிரித்து கொண்டே கேட்க, அவதான் என்னை ஏமாத்திடுவா என்றார் கம்மு. ஆக இருவருக்குமே இது பிக் பாஸ் கண்டென்ட் காதல் என்கிற திட்டத்துடன் தான் பழகி வருகிறார்கள் என்பது வெளிப்படை. கம்மு, FJ போன்றவர்கள் எல்லாம் 2-3 ரொமான்ஸ் செய்து அலப்பறை செய்து கொண்டிருக்க, சபரியோ வெங்காயத்துடன் ரொமான்ஸ் செய்து கொண்டிருந்தார். பாவம். இதில் அலைபாயுதே மாதவன் வசனம் வேறு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.